என்னது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பொங்கல் வைக்கிறாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சிட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கோலம் தான் நான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பிக்கு வந்து அம்மா போட்டிருக்கு. அதனால் வந்து தண்ணியில் வந்து மஞ்சள் வேப்பிலெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு தண்ணி ஊற்றுறாங்க. அதனால் இன்றைக்கி பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோ இவனுக்கு தான் அம்மா போட்டிருக்கு. ராகவேந்திர சரியாச்சா? இன்னும் சரியா இல்லையா? சரி பாருங்கள், வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். என் வேலை வந்து காலையிலே முடிஞ்சிருச்சு. இனிமேல் போயிட்டு பொங்கல் வைக்கிற வேலை மட்டும்தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறதாக வந்து மீன் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து கருவேப்பிலை ஊறுகாய். எனக்கு எனக்கு வந்து மீன் பிடிக்காதுன்னவே கருவேப்பிலை ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு பொங்கல் வைக்கிற இடத்துல பார்க்கலாம். பாய். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆகுது. காலையிலே வந்து தம்பி குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிலாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சளும் வேப்பிலையும் அரைச்சி தடவிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா காலையிலே வந்து அக்கா பொங்கல் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தம்பியை வந்து காலையிலே குளிக்க வச்சு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் காலையிலே குளிக்க வைக்கிறோம். இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து கடைசி தண்ணி ஊற்றுறோம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆகுது. இப்போ தான் வந்து நாங்கள் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலாண்ட வந்திருக்கோம். ஆனால் கோவில் பார்த்திங்கன்னா திறந்தில்ல, சாத்திட்டு இருந்துச்சு. சரி வெளியவே சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆகுது. நாங்கள் வந்து காலையிலே பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அக்காலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே தம்பியும் பாப்பாவும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் காலையில் பொங்கல் வைக்கலை. அவங்க குலதெய்வ கோயில் வந்து திருவண்ணாமலையாண்ட இருக்குது, அங்கே போயிட்டு வர்றது வந்து ஈவினிங் ஆகிடும் அப்படின்னு சொல்லவே சரி ஈவினிங்காக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து விட்டுட்டாங்க. சரி அவங்க வர்றதுக்குள்ளே பொங்கல்லாம் வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு இருக்கோம்.
அப்புறம்.
இதுக்கு முன்னாடி எங்கள் கோவிலை நான் உங்களுக்கு காமிக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க எல்லா இடமும் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன அதை காட்டி வந்துட்டான் ராகுது. இப்போ தான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து பாப்பா வந்தாங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. உள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சு, அதான் கற்பூரம் தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி பாப்பாவும் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பாருங்கள். கஞ்சிகா, கனிஷ்கா எங்கே போன காலையில்?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கா? ஏய் பொய் தானே சொல்கிற. என்னது என்னடா ராகு பண்ணுற? பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு இறக்கிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். தம்பியும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமுக்கு வந்துட்டாங்க. பாப்பா வந்து நான் கற்பூரம் ஏற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சி. வீட்டுக்கு வந்துட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Tata, bye bye.